Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஆமீன். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் பாவமாகிய விஷத்தை உட்கொள்ளும் போது அது அவனை மரணத்திற்கு கொண்டு செல்கிறது. ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, அதே மனிதனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று கிருபையா இருக்கக்கூடிய மருந்துகளை அந்த மனிதருக்கு செலுத்தும் போது அது அவனுக்கு ஜீவனை தருகிறது. ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? பாவத்தின் வல்லமையை பார்க்கிலும் கிருபையின் வல்லமை பெரிதா இருக்கிறது. ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கிருபை எப்பொழுதுமே உயர்ந்த உயர்வா இருக்கிறது, பெரிதா இருக்கிறது. இது ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.